சிரமம் அருள்மிகு ஶ்ரீ கொங்கேஸ்வரர் திருக்கோவிலில் ஆயிரத்து எட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன் கோட்டை அருகே உள்ள சிரமம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஶ்ரீ கொங்கேஸ்வரர் திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி ஆயிரத்து எட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக திருக்கோவில் அருள்பாலிக்கும் ஏழுமுக காளியம்மனுக்கு வெள்ளிக்கவசம் சாற்றி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அம்மன் சன்னதி முன்பு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பெண்கள் வரிசையாக அமர்ந்து சிவாச்சாரியா தலைமையில் திருவிளக்கு பூஜை செய்து அம்மனை வழிபட்டனர். விளக்கு பூஜை கூட்டு வழிபாட்டில் குடும்ப நன்மைக்காகவும் உலக நன்மைக்காகவும் வழிபாடு செய்தனர். விளக்கு பூஜையில் மங்கள பொருட்களை வைத்து கணபதி பூஜையுடன் விளக்கு பூஜையை துவங்கினர். தொடர்ந்து ஆயிரத்து எட்டு திருவிளக்கு போற்றி மந்திரங்கள் ஜெபித்து திருவிளக்கிற்கு குங்குமம் மற்றும் உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்தனர். நிறைவாக திருவிளக்கிற்கு கற்பூர ஆராதனை காட்டி வழிபட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஏழுமுக காளியம்மனை வழிபட்டனர்.